கவின், நீ அம்மாட்ட இதை பத்தி பேச வேண்டியதானடா. இப்படியே பேசாம இருந்து என்ன பண்ணுவ? சரி, ஓடி போய் அக்காவுக்கு ஒரு டீ வேணும்னு அம்மாட்ட சொல்லு.
ஆ, நான் எதுக்கு சொல்லணும்? வேணா நீயே போய் சொல்லுக்கா. அம்மா பாவம் காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. நான் போய் சொன்னேன்னா அவங்க இதுக்கு ஒருக்கா சிரமப்படுவாங்கல்ல.
ஏய் பவி, கவி, ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலையில இருந்து ஒரு வேலை கூட செய்யாம இப்படியே உட்காந்துக்கிட்டே வேலை வாங்குங்க. அந்த ஒத்த புள்ளைய வச்சுக்கிட்டு நான் படுற வாடு இருக்குதே. இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல வந்து பிறந்து இவனையும் போட்டு பாடா படுத்துறீங்க.
அம்மா, நாங்க எதுவுமே சொல்லலம்மா. நான் ஒரு கப் டீ தான் கேட்டேன். ஏண்டா உன்னை ஏதாவது நான் சொன்னனா?
அது சரி, காலையில இருந்து கிச்சன்ல நான் ஒருத்தையே வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஒண்ணுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைய வச்சிருக்கேன். எவ்வளவு ஒருத்தி வந்து காய் கட் பண்ணி கொடுக்கல, ஏதாவது வேலை பண்ணலாம்ல. ஆளுக்கு ஒரு வேலையா செஞ்சா இந்நேரம் எனக்கு வேலை முடிஞ்சிருக்கும். காலையில இருந்து பொழுது நிக்க எனக்கு கிச்சனுக்குள்ள நிக்கவே எனக்கு நேரம் சரியா போயிடுது.
அம்மா, இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேலை செய்யணும்? காய் கட் பண்ணி கொடுக்கணுமா, இல்ல போய் நானே சமைக்கிறேம்மா? உங்களுக்கு செய்யாம நான் யாருக்கு செய்ய போறேன்?
வாய் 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 இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். அக்காவும் தங்கச்சியும் இப்படியே வாய் பேசியே பொழப்ப ஓட்டுங்கடி. நாளைக்கு ஒரு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போனா அங்க போய் என்ன பண்ணுவீங்க? அப்ப தெரியும் இந்த அம்மாவோட அருமை என்னன்னு. இங்க பாருங்க உங்க பிள்ளைங்க ரெண்டும் பண்ற வேலைய. இப்படி இருந்தா நாளைக்கு போற இடத்துல உங்களையும் என்னையும் தான் பேசுவாங்க. பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க லட்சணத்தை பாருன்னு.
அப்பா,
ஐயையோ, அப்பா வேற வந்துட்டாரு. பேசாம இந்த இடத்த விட்டு நம்ம காலி பண்றதுதான் நம்மளுக்கு நல்லது.
அட, இப்படியே உங்க ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு கொஞ்சிக்கிட்டே இருங்க. நாளைக்கு போற இடத்துல என்ன பேச்செல்லாம் வாங்கி தர போறாளுகளோ.
சும்மா என் பொண்ணுங்க ரெண்டு பேர்த்தையும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காத. ஆமா, சமையல் வேலையெல்லாம் முடிச்சுதா? சாப்பிடலாமா?
இங்க ஒருத்தி தானே சமைச்சிட்டு இருக்கேன், நானே போய் செய்யறேன். உங்க ரெண்டு பிள்ளைகளையும் பத்திரமா பாத்துக்குங்க.
அட, எதுக்கு எடுத்தாலும் என் பிள்ளைகளையே பேசிட்டு இருக்காத. உன் பையன் என்ன வெட்டி முடிச்சுட்டான்? காலேஜ் போறது கூட உருப்படியா போறதில்ல. 2 நாள் லீவ் எடுத்துக்கிறான். எதுவும் சொல்றதில்ல. நைட் டைம்ல எங்க வெளியே போயிட்டு இருக்கான். எங்கடா போற?
ஆ அம்மா, நான் எங்கேயும் போறதில்லம்மா. பாரு, அக்கா ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்துறதுக்காக அப்பா என் பக்கம் திருப்புறாரு.
அது சரி, உங்க பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் சொன்னா உடனே என் பையன்கிட்ட வந்துருங்க. இந்தாங்கடி ரெண்டு பேரும் காப்பியை புடிங்க. என்னடா அங்க பராக்க பாத்துட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துருந்த உங்க அப்பா உன்னை உண்டுலேன்னு பண்ணிடுவாரு. ஒழுங்கா எந்திரிச்சு வா, வந்து எனக்கு கிச்சன்ல காய்கறி வெட்டி கொடு.
அப்பா இந்தாங்க, நீங்க காஃபி குடிங்க. நான் வேணா போய் போட்டுக்கிறேன்.
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இப்ப வரையில தான் நான் குடிச்சிட்டு வந்தேன். அப்படி வேணா உங்க அம்மாட்ட கேட்டா போட்டு கொடுக்க போறா.
எதுக்குப்பா அம்மா மறுபடியும் வந்து எங்களை திட்டுக்கு தானே பிளான் போடுறீங்க?
அதெல்லாம் சரி, உனக்கு காலேஜ் எப்படி போகுது?
அப்பா ஜாலியாக போகுது. நான் காலேஜை ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். அப்பா இன்னொரு விஷயம், நான் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறேன்ப்பா. 2 வருஷமாவது நான் ஒர்க் பண்ணணும்.
சரி சரி, அதை பத்தி இப்ப எதுக்கு பேச்சு? முதல்ல நீ காலேஜ் முடி, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். அதுவும் உங்க அம்மாட்ட கேட்காம என்னால ஒரு முடிவு எடுக்க முடியாது.
அம்மா.
என்னடா?
அம்மா, காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டேன். அப்புறம் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும், சொன்னா கோவப்பட மாட்டல்ல?
என்ன என்ன புள்ளி வச்சு பேசிட்டு இருக்க? எதா இருந்தாலும் நேரடியா சொல்லு.
அம்மா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் இப்படியே கிச்சனில் கஷ்டப்படுவீங்க? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. நாளைக்கு நான் வேலைக்கு போயிட்டேன்னா உங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ண முடியாதுல்ல.
அது சரி, அதுக்கு என்னடா பண்றது? அதான் ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளை இருந்து எனக்கு வேலை செய்யற கால் இல்லையே. அதான் ஆம்பளை பையன் உன்னை இழுத்து போட்டு நான் வேலை வாங்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம்மா, அதே தான் சொல்கிறேன். எத்தனை நாளைக்கு தான் நீங்களே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க? ஒரு ஆள் வந்ததுன்னா நீங்கள் இந்த வேலையெல்லாம் விட்டுறால, நீங்கள் கம்முன்னு ரெஸ்ட் எடுக்கலாமா?
நீ சொல்றதும் சரிதான்டா. கம்முன்னு ஒரு வேலைக்கு ஆள் வச்சா கூட ஆக மாட்டேங்குது. காலையில இருந்து பொழுது வரைக்கும் என்னால கிச்சன்லயே உட்காந்துருக்க முடியலடா.
அம்மா, வேலைக்கெல்லாம் ஆள் வைக்கிறது நம்மளுக்கு ஒத்து வருமா? அது மட்டும் இல்லை, நம்ம அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுல நம்மளால ஆகாதுமா. அதுக்கு தான் இந்த வீட்டுக்கு மருமக ஒருத்தி வந்தா எல்லாம் சரியாயிரும்லம்மா. அம்மா அம்மா விடுங்கம்மா, காதை பிடிக்காதீங்கம்மா.
ஏண்டா படவா ராஸ்குல், என்னடா அது அம்மா கஷ்டப்படுறாளேன்னு இவ்வளோ சொல்றேன்னு நினைச்சா கடைசியில சார் இவரோட கல்யாணத்துக்கு அடி போடுறீங்க.
இல்லம்மா இல்லம்மா, அம்மா அம்மா சும்மா தாம்மா சொன்னேன், வலிக்குதுமா விடுங்கம்மா.
உன் கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி உங்க அக்கா ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணணும், அப்புறம் தான் உனக்கு புரியுதா?
எனக்கு நல்லாவே புரியுதுமா.
<laughs> இன்னும் விளையாட்டுத்தனமாவே இருக்கான். இப்படியே இருந்து என்ன பண்றது? பசங்க தான் வளர்றாங்க, விளையாட்டுத்தனம் குறையவே மாட்டேங்குது.
ஆதி கொஞ்சம் இங்க வாப்பா. ஆதி கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா.
அம்மா.
ஆதி சாப்பிட்டு கிளம்பு. எப்ப பாரு சாப்பிட்றதே இல்லை. நீ பாட்டுக்கு ஆஃபீஸ் போய் போய் உடம்பு கெடுத்துக்காத.
அம்மா ப்ளீஸ், நான் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு சுத்தமாக பசி இல்லைம்மா. அது மட்டும் இல்லை, முக்கியமான மீட்டிங் இருக்கு. ஆதி, அதை பற்றியெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் அதெல்லாம் குமார்கிட்ட சொல்லி பார்க்க சொல்லிட்டேன். இல்லப்பா, நம்ம போய் பார்க்குற மாதிரி வராதுல்ல, நானே போறேன். சரி, அக்கா தம்பியெல்லாம் எங்கம்மா? ஒருத்தரையும் காணோம்.
நீ சாப்பிட்டியா அகிலா?
ஆ, நான் சாப்பிட்டேம்மா. ஆதி, இன்னும் நீ சாப்பிடல, வா நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். முதல்ல நீ சாப்பிட்டு தான் போகணும்.
அக்கா, இப்பதான் நான் இதை பத்தி அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன். கரெக்டா நீயே வந்துட்ட. சரி, பசங்க ரெண்டு பேர்த்தையும் எங்க காணோம்?
உங்க மாமா கூட்டிட்டு போயிருக்காருடா ஸ்கூலுக்கு. சரி, நீ முதல்ல வா, சாப்பிடலாம்.
ம் சரிக்கா. அகிலா ஆதிய ரொம்ப நல்லா பாத்துக்கிறாள்ல?
ஆமாங்க, எனக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் யார் பார்த்துக்குவாங்கன்னு எனக்கு உள்ளுக்குள்ள பயமாகவே இருந்தது. ஆனால் இப்போ அந்த பயம் கூட எனக்கு இல்லை.
கௌதம், காலேஜ்க்கு கிளம்பிட்டியா? ஆ கிளம்பிட்டப்பா. அம்மா, நான் கேட்ட விஷயம் என்னாச்சு?
சரி சரி இருடா தரேன், அதுக்குள்ள அவசரம். நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், கொஞ்சம் பொறுமையா இரு. இந்தா.
ஹை, எங்க அம்மா நான் அம்மா தான். லவ் யூமா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
சரி பார்த்து போயிட்டு வரணும். அங்கே போயிட்டு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாமல் இருக்கக்கூடாது, மறக்காம ஃபோன் அடி, சரியா?
ம் சரிம்மா, பாய்.
பாய்டா கண்ணா. என்ன இவரு இப்படி பார்க்குறாரு? தேவையில்லாம இப்போ நாம் அவர் முன்னாடி பணத்தை எடுத்து கொடுத்துருக்கோம். முதல்லையே சின்ன பையனுக்கு செல்லம் கொடுக்குற செல்லம் கொடுக்குறேன்னு நம்மளை திட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த வேலை வேற பண்ணிட்டோமே. சரி, அலங்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடணும், இல்லாட்டி கண்டிப்பாக சண்டை வந்துடும்.
கருத்தம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன், அப்புறம் உட்காந்து பொறுமையாக பேசலாம். இருங்க வந்துடுறேன்.
சின்ன பையனுக்கு தனி கவனிப்பு. இவ்வளோ பணத்தை வாரி வாரி கொடுத்தா காசு பணத்தோட அருமை எப்படி தெரியும்? அவனே நாலு காசு சம்பாரிச்சாதான் காசோட அருமை தெரியும். இப்படி தண்ணி மாதிரி போற பக்கம் வர பக்கம் செலவு பண்ணிட்டு இருக்கான். நாளைக்கு கண்டிப்பா ஏதாவது பெரிய பிரச்சனை கொண்டாந்து இழுத்துட்டு நிப்பான். அப்பதான் இந்த கருத்தம்மாக்கு புத்தி வரும். நாம எவ்வளவு சொன்னாலும் காதுல போட்டுக்க மாட்டேங்கிறா. குமார், கிளைண்ட் ஃபைல் எல்லாம் எடுத்து வைங்க. ஆதி வந்தோடனே ப்ராஜெக்டை ஒருக்கா செக் பண்ணணும். ஆதி செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ப்ரொசீட் பண்ண முடியும்.
ஆனால் சார், சந்திரசேகர் சார் இந்த கிளைண்ட்டை என்னதான் ஹேண்டில் பண்ண சொன்னாரு?
மைனா, என்ன நீங்க தனியா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
சரி குமார், நான் மாமாட்ட பேசிட்டு உங்ககிட்ட சொல்றேன். நீங்க போய் ஃபைல் எல்லாம் எடுத்து வைங்க. ஆதி வரட்டும், அப்புறம் எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம்.
ம் ஓகே சார்.
மைனா, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
சார்.
என்னாச்சு? குமார் அதை சொன்னோன்னே உங்க மூஞ்சி அப்படியே மாறிடுச்சு. ஏதாவது பிரச்சனையா?
சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஆனால் சந்திரசேகர் சார் குமார் சார்கிட்ட அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லவே இல்லை. இந்த ஃபைலு எல்லாம் எடுத்து கிளைண்ட் எல்லாம் ரெடி பண்ணி வைங்கன்னு மட்டும்தான் சொன்னார். ஆனால் குமார் சார் ஏன் இப்படி சொல்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
அப்படியா? சரி, நீங்க அதை பத்தியெல்லாம் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
ம், சரி சார்.